சிறுபான்மை சமூகத்தின் பாதுகாவலன் சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அந்த பகுதியில் சாலை வசதி இல்லாமல், தண்ணீர் வசதி இல்லாமல் அந்த மக்கள் எவ்வளவு தவித்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நரேந்திர Modi அவர்களுக்கு எதிராக அச்சத்தை ஏற்படுத்தி எப்படியாவது வாக்கு வங்கியாக உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த மக்களை நாங்கள் இன்றைக்கு புரிய வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய அளவிற்கு இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்கு வங்கி இந்த பழவேற்காடு பகுதிகளில் தாமரைக்குத்தான் வாக்களிப்பார்கள். குறிப்பாக இங்கே அரசு மருத்துவமனை பாலடைந்து போய் ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்கிறத பார்க்குறோம். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் இங்கே பக்கத்தில் பொன்னேரிக்கு போனால் கூட தீர்வு இல்லை. அதனால் நேரடியாக அவர் சென்னை நோக்கித்தான் உயிரை காப்பாற்ற பயணம் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் அருமை சகோதரர் பொன் பாலகணபதி அவர்கள் வெற்றி பெற்றால் பொன்னேரியில் இருக்கிற அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படும். இங்கே பழவேற்காட்டில் இருக்கிற அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படும். ஏழை மக்களுக்கான அத்தனை பிரதமருடைய நலத்திட்டங்களும் கொண்டு வந்து சேர்க்கப்படும். இந்த தொகுதி என்பது பட்டியல் சமூகத்திற்கான மிகப்பெரிய அங்கீகாரம் உள்ள தொகுதி. கடந்த காலத்தில் யாரெல்லாம் தேர்தலில் நின்றார்களோ அவர்கள் பட்டியல் சமூகத்தை கைதூக்கி விடலை. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் 12 அமைச்சர்களை கொடுத்து பட்டியல் சமூகத்தை மிகச்சிறந்த ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தின் டாக்டர் எல் முருகன் அவர்கள் 3 துறைகளுக்கு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் இதெல்லாம் பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். இங்கு திருமாவளவன் கட்சியினர் காங்கிரசுக்கு வாக்கு கேட்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் என்பதை கடந்த காலத்தில் ஈழப்படுகொலைக்கு காரணம் என்று சொல்லி எதிர்த்தவர்களும் அவர்கள்தான். அதே போன்று பட்டியல் சமூகத்தை முன்னேற்ற விடாமல் முழுக்க முழுக்க அந்த சமூகத்தை ஒரு குற்ற பரம்பரையாக ஆக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய அன்பு சகோதரர் திரு பொன் பாலகணபதி அவர்கள் கல்வியாளர், சமூக சிந்தனையாளர், கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேல் பொதுக்களத்தில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரால் ஏராளமான மக்கள் பிரதமரின் நலத்திட்டங்களில் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆக இத்தனை நல்ல விஷயங்களை கொண்டு நாங்கள் வாக்கு கேட்கிறோம். எங்களுடைய பிரதமர் நரேந்திர Modi என்று சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கிறோம். பிரதமர் யாரென்றே தெரியாமல் தேடக்கூடிய நிலையில் இருக்கிற சிதறி கிடக்கும் சில்லறைகளான இந்த ஹிந்தி கூட்டணியை இந்த பாராளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் முறியடிக்க வேண்டும், தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்போ நேற்று புழல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் ஜவஹர்லால் சொல்லியிருக்காரு, பாஜக இது வரைக்கும் எந்த ஒரு மக்கள் நல திட்டங்களையும் செய்யல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுகவுடைய 2 எலும்பு துண்டுகளுக்காக மனிதநேய மக்கள் கட்சி நாங்கள் சுயமாக தனித்துவமாக நிற்போம், சொந்த சின்னத்தில் நிற்போம் என்றெல்லாம் சொல்லி இஸ்லாமிய சமூக மக்களை இதே திமுகவுக்கு எதிராக போராட வைத்து பல்வேறு வழக்குகளை வாங்கி இன்னைக்கு பல சிறைகளில் இஸ்லாமிய மக்கள் இருப்பதற்கு காரணம் திரு ஜவாஹிருல்லா அவர்கள். ஆனால் கொடுமை என்னன்னா, அவர் தன்னுடைய சுயலாபத்திற்காக அந்த மனிதநேய மக்கள் கட்சி தனிச்சின்னம் என்பதையெல்லாம் கேட்காம உதயசூரியனில் போய் சின்னத்தில் நின்று அந்த திமுகவில் உறுப்பினராக மாறி இன்னைக்கு எம்எல்ஏ பதவியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் இஸ்லாமிய சமூகத்துக்கும் நல்லதில்லை, இந்த தேசத்திற்கும் நல்லதில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மதவாதத்தோடு நாங்கள் எப்பொழுதுமே ஒன்றுபட மாட்டோம். Muslim லீக்குன்னு இருக்கிறாங்க, அந்த கட்சியில் ஒரு ராமசாமி இருக்க முடியுமா? அதில் ஒரு பீட்டர் அல்போன்ஸ் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதில் வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும் இருப்பாங்கன்னா அது மதவாதம் இல்லையா? இந்த பாசிசவாதிகள் சொல்கிறாங்க பிஜேபியை பார்த்து பாசிச கட்சின்னு. அப்போ இவர்கள் சொல்லுவதற்கு யோக்கியதை இல்லை. இரண்டாவது நான் கேட்கிறேன், ஜவாஹிருல்லா அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கான குரலாக செயல்படுகிறார் என்றால் 21 பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு தொகுதியை கூட திமுக இன்றைக்கு இஸ்லாமியருக்கு ஒதுக்கலை. அதை ஏன்னு கேட்க அவருக்கு துப்பு இருக்கா? 2 அமைச்சரவை கொடுத்து ஆவடி நாசர் என்ற ஒரு இஸ்லாமிய அமைச்சரை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தூக்கி எறிந்தாரு. அவர் என்ன பாவம் செஞ்சார்? ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சார் கட்சி நிர்வாகி மேலே. அதுவே பெரிய பாவம்னா மக்கள்கிட்ட கொள்ளையடித்து 10 ரூபா பாலாஜி என்று சாராய விற்கிறதே பாவம். அதில் 10 ரூபா ஒவ்வொரு பாட்டிலுக்கு கூட வைத்து விற்று இன்றைக்கு சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவரை ஒரு வருஷம் வரைக்கும் பொறுப்பில்லாத அமைச்சராக பதவியில் வைத்தார். அப்போ இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது சிறுபான்மை மக்களை பற்றி பேச? பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசு இந்த ஆண்டு 3090 கோடி ரூபாயை சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்திருக்கு. கடந்த ஆண்டு 5023 கோடி ரூபாயை பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi சிறுபான்மை மக்களுக்கு தந்திருக்கிறார். நான் பகிரங்கமாக சவால் விடுக்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் அல்லது அந்த கூட்டணிகள் யாராக இருக்கட்டும், இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி என்ன என்பதை பொது விவாதத்திற்கு தயாரா? மொத்தமாக ஜீரோவை கொடுத்துவிட்டு வெறும் பயத்தை மட்டும் மூட்டினால் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், Modi வந்து விடுவார், Modi வந்து விடுவார் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஆம், நிச்சயமாக Modi தமிழகத்திற்கு வருவார், தமிழகத்தில் தாமரை மலரும், கேடிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் இந்த திருட்டு திராவிட மாடலையும் துடை தெரிவோம்.
சார், இப்போ தமிழகத்துக்கு அடிக்கடி பிரதமர் வராரு. ஏற்கனவே இப்போ ராஜ்பவனில் வந்து அவர் தங்கிருந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அங்கேருந்து பணம் பட்டுவாடா பண்ணணும் அப்படின்னு RS Bharathi சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்க?
காமால கண்ணுடையவர்களுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியுமா? அதனால திருடர்களுக்கும் செம்மண் திருடர்களுக்கும் மலைகளை திருடக்கூடியவர்களுக்கும் மக்களினுடைய அந்த இடங்களை திருடக்கூடியவர்களுக்கும் இப்படி தான் தெரியும். அதை பற்றி நாங்கள் பெருசாக எடுக்கலை. இந்த திருட்டு திராவிட கும்பலை விரைவில் நாங்கள் தோற்கடிப்போம். நன்றி.